எவ்வளவு கேப்டன் சாரை மிஸ் பண்றீங்க?
எவ்வளவுன்னா சொல்ல தெரியல, ரொம்ப மிஸ் பண்றேன்.
கேப்டன் உங்களை எதனால இவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு?
தெரியல, தெரியல. ஆனா சின்ன வயசுல இருந்து பிடிக்கும். அவர் மடி மேல உட்காந்து அவர் முத்தம் கொடுக்கும் போதெல்லாம் நீங்க கருப்பா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் பேசியிருக்கேன்.
ஓ, அவர்கிட்ட பேசிருக்கீங்க கேப்டன்?
அவர் மடியிலே உட்காந்துருக்கேன். நான் ஸ்கூல் விட்டு வந்தனுமே புலன் விசாரணை படம் எடுக்கும் போதெல்லாம் அவர் மடியில உட்காந்து ரொம்ப பிடிக்கும். எங்க எப்படி சொல்ல, தெய்வம்னு சொல்லலாம். அவர் படமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, எனக்கு அதை தாங்க முடியாது. நான் வந்து ஆபரேஷன் பண்ணிருக்கேன். அப்படி இருந்தும் ஒரு இறந்துட்டான்னு கேட்டோன்மே நான் உடனே வந்து பார்த்தேன். ஆனா கூட்டத்துல என்னால வர முடியல, பார்க்க முடியலன்னு ஒரு ஏக்கம். அதனால அப்பப்ப வந்து பாத்துட்டு போவேன் மனசு தெரியலன்னா.
கேப்டன் உங்களுக்கு ரிலேட்டிவா?
மதுரை எங்க ஊருக்காரு, உறவுன்ற அப்பான்னு சொல்லலாம். இவரை மாரி மனுஷன் யாருமே இருக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஓட்டு இவருக்கு தான்.
ஓகே, அப்ப அவங்க அடுத்து அவங்க பசங்களுக்கும் உங்களோட ஓட்டு கண்டிப்பா இருக்கும். ஓகே, உங்க பேருக்கா?
என் பேர் ஸ்ரீதேவி.